Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது தாலப்பருவத்தின் ஏழாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். சுந்தரி உனை தேடினேன் என் சிந்தையுள்ளே, தொலைந்தது என் துயரங்களே. அந்தரி உனை நிறுத்தினேன் என் அகத்தினுள்ளே, அழிந்தது என் அகம்பாவமே. ஐந்தரி உனை அடைந்தேன் என் ஆத்மாவிலே, அகன்றது என் அஞ்ஞானமே. கந்தரி உனை காண வேண்டினேன் கண்முன்னே, கட்டவிழ்ந்ததே கருணை வெள்ளமே. தொடர்வது திசையெட்டும் வென்ற தேவிக்குத் தாலாட்டாய் தாலப்பருவத்தின் ஏழாவது பாடல். சேனை தலைவர்கள் திசையின் தலைவர்கள் செருவில் தலைவர்களால் சிலையில் தடமுடி தேரில் கொடியோடு சிந்திச் சிந்திவிடும் சோனை கழைமழை சொரியப் பெருகிய குருதிக் கடல் இடையே தொந்தம் இடும்பல் கவந்த நிவந்து ஒரு சுழியில் பவுரி கொள ஆணை திரளோடு குதிரை திரளையும் அப்பெயர் மீனை முகந்து அம்மனை ஆடு கடல் திரை போல அடல் திரை மோத எழும் தானை கடலொடு பொலியும் திருமகள் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. சேனைத் தலைவர் அம்பிகையின் படைத்தலைவர்கள், திசையின் தலைவர்கள், எட்டு திசையின் தலைவர்கள் ஆகிய இவர்களால் மாற்றரசர்களின் படைத்தலைவர்களின் விற்கள் உடைந்திடவும் முடி தேர்க்கொடியுடன் அழியவும் விடா மழையைப் போல அம்பு மழை பொழியவும் பெருக்கெடுத்த இரத்தக் கடலின் இடையில் உறவு கொண்டாடும் பல குறையுடல்கள் ஒரு பள்ளத்தில் மாறுபட்டு கூத்தாடவும் ஆக படைமாட்சி பெற்ற தாயே, யானை கூட்டத்துடன் குதிரைகளின் கூட்டத்தையும் அப்பெயர் கொண்ட யானை மீன் குதிரை மீன்களையும் அள்ளி அம்மானை ஆடும் கடல் அலை போல் வலிமை வாய்ந்த அணிவகுப்பாகிய அலையானது மோத எழுகின்ற படைக்கடலின் நடுவே விளங்கும் சிறந்த பொன்னரசியே தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற தங்கக் கொடியே தாலோ தாலேலோ.
அங்கையல் கண் அம்மை மீனாட்சி முடிசூட்டிக் கொள்ளும் முன்னே திக்கு விஜயம் புறப்பட தேவியின் படைத்தலைவர்கள் பகைவர்களை அழிக்க வெற்றி திருமகளாய் அம்மை விளங்குவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். செரு போர், சீந்தி சீறி, சோனை விடாது பெய்யும் மழை, கணை அம்பு, தொந்தமிடும் கூத்தாடும், கவந்தம் குறைவுடல் தலையற்ற முண்டம், நிவந்து எழுந்து, பவுரி சுழன்றாடும் ஒருவகை கூத்து, தானைக்கடல் கடல் போன்ற படை. தொடரும் நேரம் இயலாய் அமைந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சேனை தலைவர்கள் திசையில் தலைவர்கள் செருவில் தலைவர்களாய். சேனை தலைவர்கள் திசையில் தலைவர்கள் செருவில் தலைவர்களாய். சிலையேற்றிட முடி தேரில் கொடியோடு, சிலையேற்றிட முடி தேரில் கொடியோடு சிந்த சீந்தி விடும், சிந்த சீந்தி விடும். சோனிக்கனை மழை சொரிய பெருகிய, சோனிக்கனை மழை சொரிய பெருகிய குருதி கடலிடையே, குருதி கடலிடையே. சொந்தம் இடும் பல் கவுந்த நீ வந்தோரு, சொந்தமிடும் பல் கவுந்த நீ வந்தோரு சுழியில் பவுரி கொள்ள, சுழியில் பவுரி கொள்ள. ஆனை திரளோடு குதிரை திரளையும் அப்பெயர் மீனை முகந்து, ஆனை திரளோடு குதிரை திரளையும் அப்பெயர் மீனை முகந்து. அம்மனை ஆடு கடல் திரை போல, அம்மனை ஆடு கடல் திரை போல அடல் திரை மோத ஏழும், அடல் திரை மோத ஏழும். தானி கடலோடு பொலியும் திருமகள், தானி கடலோடு பொலியும் திருமகள் தாலோ தாலேரோ, தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற போலங்கொடி சங்கம் வளர்ந்திட நின்ற போலங்கொடி தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்வது மதுரை மாநகரில் நடைபெறும் தை மாத திருவிழா பற்றிய ஒரு குறிப்பு. இம்மாதத்தில் 12 நாட்கள் தெப்பத் திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. இறைவனும் இறைவியும் சித்திரை வீதிகளில் திருவுலா செல்வர். 8வது நாள் வலைத் திருவிழா நடத்தப்படும். அப்போது தீர்த்த திருவிழாவும் நடைபெறும். 10வது நாள் தெப்பம் நீரில் இறக்கப்படும். 11வது நாள் அரிக்கட்டுகள் அறுவடை விழாவும் 12வது நாளில் தெப்பத் திருவிழாவும் சிறப்பாக நடைபெறுகின்றன. தாய்க்கு இரக்கம் இயலாம், வேண்டற்கு செவியும் சாய்ப்பாள், கேட்டதை கொடுக்க வல்லாள், கேட்பதை பொறுத்ததல்ல. ஆகவே விழைந்து விட்டால் வாரியே அணைத்துக் கொள்வாள். ஒப்பற்ற பேரும் இதுதான், இதுதான் அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இதுவரை இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.